அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறவுகளே, நம் அனைவருக்கும் தெரியும், ஒரு காலம் அமெரிக்காவில் இஸ்லாம் என்றாலே யாருக்குமே பிடிக்காது. இஸ்லாமியர்கள் அங்கே ஹிஜாப் அணிந்து சென்றாலே இவர்கள் தீவிரவாத தன்மை உள்ளவர்கள் என்று கூக்குரல் இட்டவர்கள் எல்லாம் இன்று இஸ்லாத்தை தழுவக்கூடிய காட்சிகளை கண்ணூடாக பார்த்த வண்ணம் இருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது, இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுடைய சுதந்திரங்களுக்கு தடையாக இருக்கிறது என்று வாதித்தவர்கள் எல்லாம் இன்று இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம், பெண்களுக்கு அதிகமான பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய மார்க்கம் என்று உணர்ந்தவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை தழுவக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கியாரா மெத்தியூ என்கிற இந்த சகோதரியை பாருங்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு எப்படி ஆடல் பாடல் கொண்டாட்டம் என்று தன்னுடைய வாழ்க்கையை கழித்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் தன்னோடு இருந்த ஒரு ஆண் நண்பரால் ஏமாற்றப்பட்டு மன நிம்மதி இல்லாமல் அதற்கான விடையை தேடி பல இடங்களுக்கு சென்றிருந்தார். ஆனால் இறுதியில் புனித இஸ்லாம் அவருக்கு கை கொடுத்தது. அதன் பிறகு உண்மையான மார்க்கம் இஸ்லாம் என்று ஏற்றுக்கொண்டார் இந்த சகோதரி. ஹைரா மெத்யூ என்கிற பெயரை மாற்றி ஃபாத்திமா சல்மா என்கின்ற பெயரை இஸ்லாத்திற்கு அப்புறமாக வைத்திருக்கிறார்.